வணக்கமுங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அஞ்சு கலப்பையை வச்சு பார் ஓட்ட போகிறேங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோணுங்க. அது மாதிரி தான் சரி எல்லாம் கொழுவெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்தா அங்கே ரெண்டு கொழுவு வளைஞ்சு கிடக்குதுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்காடு ஓட்டுனது அதெல்லாம் வளைச்சி போட்டுச்சுங்க. சரி முதல்ல அதை கழட்டி நிமித்திடலான்னு தான் கழட்டிட்டு இருக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உழவுக்கு மெயினே கொழுவு தாங்க. அதனால் முதல்ல அதை சரி பண்ணிக்கலாங்க. முதல்ல அதை கழட்டிட்டு இருக்கிறேங்க. ரெண்டு மூணு நட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தேஞ்சே கிடந்தது. அது எப்படியோ கழட்டி போட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளைஞ்சிருந்ததுங்க. இந்த அளவுக்கு வளைஞ்சு கிடக்கிற போதே நினச்சோம் எப்படி தட்டுற போது ஒன்று நாள் உடஞ்சி போகுன்னு சொல்லி போட்டு, அப்புறம் தட்டி பார்த்தா தானே தெரியுது என்ன ஆகுதுன்னு. பார்த்தீங்கன்னா தட்டுற போது அந்த நல்லா வளைஞ்ச கொழுவு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சுங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணோன்னா திருப்பி போட்டேங்க. இது தட்டுற சின்ன சுற்றியெல்லாம் ஆகாதுங்க, பெரிய சம்மட்டி தான் வேணும். பாருங்க தட்டி கடைசியில் பாருங்க அந்த கொழுவு முறிஞ்சே போச்சுங்க. அப்படியே உடஞ்சாலும் போச்சாதுன்னு தட்டி நேர் பண்ணி மட்டும் போட்டுங்க. அப்படியே திருப்பி போட்டுங்க. கொஞ்சம் ஆப்போசிட் சைடு போட்டங்காட்டி கொஞ்சம் கூர்மையாக இருக்குது இல்லைங்க, அந்த பக்கம் திருப்பி போட்டான். அப்புறம் பார் ஓட்டுறோம் பாருங்க. இதில் என்ன பிரச்சனைனா நம்ம காட்டிலிங்க இது வயல் காடுங்க. இன்னும் வந்து வாய்க்கால் தண்ணி நிறுத்தலை, அதனால் பதம் அப்படியே இருக்குதுங்க. மேலே மட்டும் ஒரு துளி அஞ்சு கலப்பை விட்டு ஓட்டி ரெண்டு நாள் காய விட்டு அப்படியே ரொட்டேட்டர் ஓட்டினோம். அதனால் வந்து மேலே மட்டும்தான் கொஞ்சம் உணர்ந்தா அப்படியே இருக்குதுங்க. கீழே வந்து அப்படியே சேர் களியாட்டு இருக்குதுங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கீழே ஆழம் போனாலும் சரி நான் வந்து களி களியாக தூக்கிட்டு வந்துடுதுங்க. பெரும் பெரும் கட்டியே தூக்கி போட்டுருது. அது பார்த்திங்கன்னா நாளைக்கு தண்ணி வாயாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய்க்கால் வரப்பு செய்ய வரைக்கும் கொஞ்சம் சிரமங்க. அப்புறம் விதையூன்றதுக்கு சிரமம். இதுதாங்க இதில் பெரிய பிரச்சனையே. நீங்களே பார்க்கலாம், அந்த கலப்பை பார்த்திங்கன்னா ஒட்டி ஒட்டாதாங்க வருது. கொஞ்சம் சுமாரான பாருந்தாங்க, ரொம்ப மீடியம்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதாங்க பதம் கெட்டுருச்சுங்க. ரொம்ப அடியில் போனாலும் கட்டி கட்டியே தூக்குங்க. அதனால சரி இந்த அளவுக்கே வந்தாலும் போச்சாதுன்னு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. இதில் ஓட்டுற போது என்ன கொஞ்சம் பெரிய வயலாக இருந்தால் சிரமம் இல்லைங்க. சின்ன சின்ன வயலாக இருந்தால் திரும்பாத போது தலைமாறு எடுத்து கட்டுறது கொஞ்சம் தூரமாக போயிடுதுங்க. அதனால் நான் கொஞ்சம் பெ பெரிய வயலாக இருக்கிறதுக்கு இது மாதிரி போட்டுக்கலாம். இது அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி வருங்க. இதில் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. அஞ்சு கலப்பையாக போச்சு. இதில் கூட்ட முடியாது, குறைக்க முடியாதுங்க. இந்த பார் கலப்பு மாதிரியெல்லாம் எச் பண்ண முடியாது. அதனால் ரெண்டரை அடி வேணுன்னா ஓட்டிக்கலாங்க. நம்மளுக்கு ரெண்டரை அடி பார் தான் தேவைப்படுது. அதனால சரி இதுலேயே ஓட்டலான்னு சொல்லி போட்டு இன்றைக்கி ஓட்டிட்டேங்க. இதே அடியிரமெல்லாம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அஞ்சு கலப்பையை விட்டு ரொட்டேட்டர் விட்டு ஓட்டி அதுக்கப்புறம் பார் ஓட்டினா ஜம்முன்னு வருங்க. ஏன்னா இந்த மாதிரி கட்டியெல்லாம் பிரிஞ்சு வந்துடுங்க, மண மண் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஓட்டினோன்னு வைங்க, நாம் கலப்பையில் இந்த பார் கலப்பையில் ஓட்டுற மாதிரியே பார் ஜம்முன்னு வருங்க. நல்லா மண் ஏறி வரும். தண்ணியெல்லாம் அக்கட்டை ப முடிச்சுட்டு போகிறதோ எந்த தொல்லையும் இல்லைங்க. இது மாதிரி ஓட்டலாம், நல்லாவே ஓட்டலாங்க. வெள்ளாமை பண்ணுறதுக்கு நாள் தள்ளிட்டே போகுதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் அவசரப்பட்டு ஓட்டி சரி இப்படியே இருந்தாலும் போச்சாது பார் ஓட்டிட்டோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு நாலு வயல் நல்லா பதமாக்குற போது அஞ்சு கலப்பை ஓட்டி ரொட்டேட்டர் ஓட்டி அதுக்கப்புறம் இதுலேயே பார் ஓட்டி பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு. அது பார்த்திங்கன்னா நல்லா வருங்க. அதே வீடியோ எடுத்து போடுறேங்க. இது மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆலில் போட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. வீடியோ பிடிச்ச ஒரு லைக்கை போட்டு போயிருங்க.